அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கான பெயர் பட்டியல்கள் விரைவில் வெளியில் வரும். இந்த பெயர் பட்டியல்கள் வெளிவருகின்ற போது ஒரே நேரத்தில் இரண்டு பெயர் பட்டியல்கள் வெளிவரும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த இரண்டு பெயர் பட்டியல்களும் அவை இரண்டு இரண்டு பிரிவினர்களுக்கான கொடுப்பனவுகள் அஸ்வெசும என்று ரெண்டு பிரிவினர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்க காத்திருக்கின்றது. எனவே எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதிதாக பார்ப்பவராக இருந்தால் எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சில இடங்களில் அதிகமான குடும்பங்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவ்வாறான சூழலிலே அந்த இடத்துல அந்த வீடுகளுக்கு சென்று பார்வையிடுகின்ற காலப்பகுதி கூடுதலாக இருக்கும். சில இடங்களில் குறைவான எண்ணிக்கையான மக்கள் குடும்பங்கள் சில இடங்களில் பதிவு செய்திருப்பார்கள். அந்த இடங்களில் அங்கு அந்த வீடுகளுக்கு வந்து பதிவு செய்கின்ற காலப்பகுதி குறைவாக இருக்கும். இதன் காரணமாகவும் உங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் வந்து அந்த தகவல்கள் எடுப்பது காலதாமதமாக இருக்கும். இவை யாவும் அநேகமாக இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே நிறைவு செய்யப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஜூன் மாதத்திலே ஒரு சிறப்பான அம்சம், இரண்டு கொடுப்பனவுகள் வழங்கப்படும். எனவே நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் பிரச்சனைகள் இருப்பின் உங்களுடைய பிரச்சனைகளை அருகிலுள்ள பிரதேச செயலகங்களிடம் சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். ஜூன் மாதம் ஓராம் வாரத்தில் உத்தியோகத்தர்களால் இந்த இரண்டாம் கட்ட விண்ணப்பித்தவர்களுக்கான வேலை திட்டங்கள் பூர்வாங்கமாக ஆரம்பிக்கப்படும். தகவல்கள் பிழையாக நீங்கள் யாராவது வழங்கியிருந்தால் நாங்கள் கூடுதலான வருமானத்தை வழங்கிவிட்டோம் அல்லது ஏதாவது தகவல்கள் வழங்கியது வழங்கியதில் குறைபாடுகள் சீர் செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் எந்த குழப்பமும் செய்ய கொள்ள கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அஸ்வெசும ஓராங்கட்டத்தில் பெயர் பட்டியல்கள் வெளிவந்த போது இரண்டு சம்பவ சந்தர்ப்பங்கள் கால அவகாசங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டன. ஒன்று மேன்முறையீடு செய்வது, இரண்டாவது ஆட்சேபனை செய்வதாக இருந்தது. இங்கும் அந்த இரண்டு விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதே போல வசதியானவர்கள் யாருக்காவது கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருந்தால் நீங்கள் ஆட்சேபனை தெரிவு செய் ஆட்சேபனையை வெளியிடலாம். உங்களுடைய உங்களுக்கு நீங்கள் பதிவு செய்யப்பட்ட பதிவுகளுடைய ஏதாவது தவறுகள் பிரச்சனைகளாக இருந்தால் அங்கு மேன்முறையீடு செய்யலாம். எனவே நீங்கள் எவரும் தேவையற்று குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இந்த கொடுப்பனவுகள் எப்போ கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகமாக இந்த கொடுப்பனவுகள் யாவும் ஜூலை மாதத்தில் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஓராங்கட்ட அஸ்வெசும தெரிவாகாத பெயர் பட்டியல்கள் வெளிவராதவர்கள், மனக்குறை விண்ணப்பத்தை விண்ணப்பித்தவர்களுக்கான மீளாய்வுகள் செய்யப்பட்டு அவர்களுக்கும் ஜூலை மாதத்தில் வழங்கப்படும். அதே நேரத்தில் இரண்டாம் கட்டத்துக்கான வீடுகளுக்கு சென்று பார்வையிடப்பட்ட பணிகள் முடிவடைந்து பூர்த்தியாக்கப்பட்டதன் பின்னர் இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகளுக்கான பெயர் பட்டியல்கள் கூட இந்த ஜூன் மாதத்தில் வெளிவரும். ஜூன் மாதத்தில் இரண்டு பேருடைய பெயர் பட்டியல்கள் வெளிவரும். ஒன்று மனக்குறை விண்ணப்பக்காரர், இரண்டாவது இரண்டாம் கட்ட விண்ணப்பக்காரர். இன்னொரு விடயம் என்னென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது இன்னமும் எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரவில்லை என்று சொல்லி சிலர் தற்போதும் குழப்பமடைந்திருக்கின்றார்கள்.
அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் இரண்டு சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டன. ஒன்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்ப காலப்பகுதி, ரெண்டாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி காலப்பகுதி. ஆரம்ப காலத்தில் வழங்கப்பட்ட விண்ணப்பங்கள் போதுமானதாக இருக்காதன் காரணமாகத்தான் தவறவிட்டவர்களுக்கான இன்னொரு சந்தர்ப்பமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இந்த ஆரம்பத்தில் த பதிய தவறியவர்கள் விண்ணப்பம் செய்தவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்தது. இதனால் தான் அந்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்குத்தான் அந்த கடந்த வருடம் இரண்டாவது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் மனக்குறை விண்ணப்பமும் கோரப்பட்டது. இதனால் பல பயனாளிகள் மாறி பதிவு செய்திருக்கின்றார்கள். இதில் இரண்டாம் கட்டத்திற்கு பதிவு செய்ய வேண்டிய பல புதியவர்கள் மாறி மனக்குறை பதிவுகளில் பதிவுகளை செய்திருக்கின்றார்கள். தற்சமயம் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் இங்கும் இன்னமும் அவர்களுக்கான வீடுகளுக்கு சென்று கணிப்பீடுகள் மேற்கொள்ளப்படாமல் இருப்பதற்கான ஒரு காரணங்களாக இருக்கலாம். இதில் ஓராம் கட்டத்தில் பதிவு செய்யாமல் ரெண்டாம் கட்டத்திற்கு முதல் முதலாக விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டும்தான் வீடுகளுக்கு சென்று உத்தியோகத்தர்களால் தகவல்கள் சேகரிக்க முடியும். மாறாக இரட்டை பதிவுகள் செய்தவர்களுக்கு அவ்வாறு நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் மிக குறைவாக இருக்கும். முதன் முறையாக இரண்டாம் கட்டத்திற்கு புதிதாக பதிய வேண்டியவர்கள் மாறி மனக்குறை விண்ணப்பத்தை செய்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு கூட வீடுகளுக்கு சென்று பார்க்க மாட்டார்கள். அது கூட அவர்கள் பிரச்சனையாக இருக்கும். இவைகள் மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஓராம் கட்டத்தில் விண்ணப்பித்து தெரிவு செய்யப்படாதவர்களுக்கும் நீங்கள் இரண்டாம் கட்டத்திற்கு மாறி பதிவு செய்தால் இங்கும் வரமாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ரெண்டா உங்களிடம் ஒரு கியூஆர் இருக்கின்ற போது மீண்டும் இன்னொரு பதிவு நீங்கள் செய்கின்ற போது, எனவே இது ஒரு இரட்டை பதிவாக காண காணப்படும். இது ஒரு பயனற்றதாக இருக்கும். இப்படியானவர்களுடைய விண்ணப்பங்கள் உடனடியாக பிரதேச செயலகங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, நிராகரிக்கப்படாமல் அவை தரவேற்றம் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தால், இது ஒரு இரட்டை பதிவாக இருந்தால் இங்கு வீடுகளுக்கு அவர்கள் அந்த உத்தியோகத்தர்களால் சென்று பார்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு நீங்கள் சென்று பதிவு செய்து ஏதாவது காரணத்தில் ஆரம்பத்தில் ஒரு மாவட்டத்திலிருந்து பதிவு செய்திருப்பீர்கள், மனக்குறை விண்ணப்பத்தை பதிவு செய்கின்ற போது இன்னொரு மாவட்டத்தில் இருப்பீர்கள். இங்கேயும் அந்த இரட்டை இடப்பிரச்சனை காரணமாக உங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் வந்து தகவல் எடுக்க முடியாத சூழ்நிலை காணப்படும். எனவே எங்குமே பதிவுகள் மேற்கொள்ளப்படாமல் செய்யாமல் முதல் முறையாக இரண்டாம் கட்டத்தில் பதிவு செய்தவர்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய வீடுகளுக்கு பார்வையிட வருவார்கள். ஆகவே மேலதிக தகவல்கள், சந்தேகங்கள், பிரச்சனைகள், கேள்விகள் ஏதாவது உங்களிடம் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அருகில் உள்ள பிரதேச செயலகங்களிடம் சென்று அதற்கென உருவாக்கப்பட்ட உத்தியோகத்தர்களிடம் அவற்றுக்கான விளக்கங்களை பெற்று உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். முடிவாக ஜூன் மாதத்தில் ரெண்டாம் கட்ட விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுடைய பெயர் பட்டியல்கள் மற்றும் ஓராம் கட்ட விண்ணப்பித்து பெயர் பட்டியல் வெளிவராமல் மனக்குறை விண்ணப்பித்தவர்களுக்கான மீளாய்வுக்குட்படுத்தப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல்கள் என்று ரெண்டு பெயர் பட்டியல்கள் வெளிவர இருக்கின்றது. இந்த ரெண்டு பெயர் பட்டியல்களுக்குமான கொடுப்பனவுகள் ஜூலை மாதத்தில் அநேகமாக கொடுப்பனவுகளுக்காக கொடுப்பனவுகள் வழங்குவதற்காக வழங்கப்படும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.